முதல்வர் ரங்கசாமிக்காக பிரதமரின் வீட்டு கதவு திறந்திருக்கும் என பாஜக எம்பி செல்வ கணபதி பேட்டியளித்துள்ளார். மாநில அந்தஸ்து மற்றும் மாநில வளர்ச்சிக்காக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரின் வீட்டு கதவுகள் புதுச்சேரி முதலமைச்சருக்காக எப்போதும் திறந்து இருக்கிறது. அவரை அழைத்து செல்வது எனது பொறுப்பு. புதுச்சேரி பாஜக எம்எல்ஏக்களை அடிமையாக வைத்து இருக்கவில்லை. அவர்களது கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவிக்க அனுமதிக்கிறோம். அனைவரும் மாநில வளர்ச்சிக்காக தான் பாடுபடுகிறோம். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரியாகும்.
அவர் கூட்டணியில அதிருப்தி இருக்கின்றாரு என்பதை நீங்க வந்து ஒரு யோசனை இல்லைன்னா நீங்க வந்து ஒரு யூகமா அதை சொல்றீங்க.
யூகம் யூகம்.
அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, இந்தியா கூட்டணி முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன், யார் நல்லது செய்து கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற ஒரு கருத்தினை தான் அவர் முன்வைத்தார். அவர் எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபி அரசு செய்யல, பிஜேபியினுடைய ராஜ்யசபா எம்பி கேட்கல, அதனால நான் இந்தியா கூட்டணியுடைய நம்முடைய மதிப்புக்குரிய வைத்திலிங்கம் மூலமாக நான் முயற்சி செய்கின்றேன் என்று அவர் சொல்லவில்லை. அதாவது யாரை ஏமாற்றுவது செயலும் கிடையாது. நாங்கள் மாநில சுயாட்சி பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தக்க நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடன் உடன் சேர்ந்து அதற்கான முயற்சி எடுத்து வாங்கி தருவதற்கு நாங்களும் முயற்சி செய்வோம். மத்தியிலும் ஆட்சி, மாநிலத்திலும் ஆட்சி, பட் தகுந்த சூழ்நிலை வர வேண்டும். அந்த சூழ்நிலை கட்டாயம் வரும். அதை நான் செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதாவது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நம்முடைய பாரத பிரதமருடைய வீட்டின் கதவுகளும் நம்முடைய மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீட்டு கதவுகளும் எந்த நேரத்திலும் திறந்திருக்கின்றன. நம்முடைய மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று நம்ம நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களையும் ஹோம் மினிஸ்டர் அவர்களையும் சந்திக்க வைத்து தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்துவது என்னுடைய பொறுப்பும் இருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமா, நிச்சயமாக.